பிறப்பு இருந்தால் சார் சொன்ன மாதிரி காடா இல்லை எனக்கு காடு நானும் சாரும் ஒரு ஆஃபீஸில் குறைந்தபட்சம் நான் உள்ளே போனோன்னா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ஹிந்தி தெரியாது அவருக்கும் இப்போ சொன்னார் மேடையில் அவருக்கும் அப்படியெல்லாம் சரியாக தெரியாது ஆனால் ஃபிலிம் லாங்குவேஜில் பாசையெல்லாம் கடந்து ஹார்ட்டு கார்டு கனெக்ட் ஆகிறப்போ பாசையே விஷயம்லங்கிறது தெரியும் வெளியிலிருந்து அவங்களாம் யோசிப்பாங்க இவனும் பொழுது இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறான் ஹிந்தியும் தெரியாது இவங்க ரெண்டு பேரும் எப்போ எவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும் குழப்பமாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி கனெக்ட் ஆகி பேசுவோம் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா அப்போ வந்து நான் வந்து படம் ஹிந்தியில் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து கூட சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க அந்த டயத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்த சார் பாம்பேலேயே இல்லை பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க அப்போது நான் தபல்காடா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எனக்கு வந்து அவங்க தான் அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு இதில் பேர் அவங்க பேர் இருக்கும் அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேயில் எடுத்துகிட்டு சார் வந்து டூரில் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு எங்களுக்காக ஒரு பதினாலு கோடி ரூபா அங்கே அனுப்பி வச்சாங்க அவங்க இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகக்காது அவ்வளோ பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார் தேங்க் யூ இவ்வளவு பெரிய படம் இத்தின் நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளவு இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரணமாக தொடங்கினவங்க மதியுடைய டைமிங் பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ் டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி ஒரு நிமிஷம் முன்னாடி இருக்காது பின்னாடி இருக்காது நான் கார்டாக சட்ட நான் கார்டுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன் அவரை அவர் வந்து அவர்கிட்ட கேட்பேன் சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கைலாம் உண்டா அப்படின்னு ஒரு தூரம் கேட்டேன் லிங்குஜி ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சுன்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார் இந்த கடவுள் நம்பிக்கை உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் குங்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் வந்திருக்காரு அவருடைய வாழ்த்தும் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய கொடுப்பனே எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்றதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் நன்றி சார் இப்போது இந்த படத்துடைய டேரக்டரை பற்றி இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு இருந்தாலும் எனக்காக சின்ன டைம் எடுத்துக்கிறேன் ஒரு குட்டி லவ் ஸ்டோரி இந்த படத்தில் லவ் இல்லை இது வேறு சேலா புரியுமோ ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதி எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்கு அதை பற்றி மட்டும் நான் சொல்லிவிட்டு விழாவை பற்றி பேசுகிறக்கப்புறம் குறிப்பாக எங்கள் டைரக்டர் பிரபு சார் அவங்க பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இரவு மஞ்சளான் பேர் எங்கள் அப்படி நான் திரும்ப பேச வச்சிருக்கவே முடியாது அந்த பெண்ணோடு இருந்து இன்னொரு சிஸ்டர் கண்டிசன் இன்னொரு வச்சுருந்துருக்கணும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியண்ணனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேர் அன்பு அந்த அவங்க மேலே ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் வந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க தான் வராங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு எங்களுக்கு எல்லாருமே காதலுக்கு மரியாதை சாலை மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய பேர் அன்பு அவங்க மேலே எங்களுக்கு அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கு லவ் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் இந்த விஷயம் ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சுருந்து வந்த டயத்தில் கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்க ஒத்துக்க கல்யாணம் வேணான்னு சொன்னோம் எங்கள் அண்ணனுக்கு அன்றைக்கு எல்லாருக்கும் சொல் சந்தேகம் வந்துச்சு எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும் தான் தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு ஆனால் அளவுக்கு நேர்மன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும் ஒத்துக்க வைக்கணும் போர்ஸ்டாக இங்கேருந்து போயிடக்கூடாது குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம் இத்தனை ஐயா இவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது ஆனால் அவர் மேலே எங்களுக்கு ஊருக்கு டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு எங்கள் லைஃப்லேயும் அதை மெயின் பண்ணுறோம் பார்த்தா பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் அது வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் பெரிய நம்ம முகத்தில் பார்க்கவே முடியாது என்னடா இப்படி நம்ம வீட்டில் அப்படின்னு எதுவும் மிகப்பெரிய விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் ஓடிட்டுருக்கப்போ சரணியாக என்ன பண்ணணுன்னா எகெயின்ஸ்டே கிடையாது ஆனால் பட் எல்லா வேலையும் போட்டு செய்யும் பாத்திரம்லாம் அப்படி சிம்பத்தி வரணும் மேலே இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும் அந்த ஒரு மூடு போஸ் ஒரு பக்கம் டேய் கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு மில்லு ஓனர் செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி டேய் கொஞ்சம் அமைஞ்சா இது அது நம்ம பையன் வினோத் ஒரு பக்கம் அவங்களுக்கு எமோஷன் எல்லா சைட்லேருந்து அப்படி ஒரு கோபம் தாவம் அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆஃபீஸ் வந்தால் மதி போஸ் உள்ளே விடக்கூடாது டென்ஷன் ஆகிறோம் நீ அமைதியாக உள்ள சொல்லிட்டு நான் மீட் பண்ணேன் மதிய வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்சு அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசின விதம் இருக்குல்ல சரண்யா மூலமாக ஃபேமிலி இருக்கிற எல்லாரை பற்றி தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மானா என்ன எங்களுடைய அண்ணன்னா என்ன நான் என்ன என்ன எல்லாத்தையும் சொல்கிறது சொல்லிட்டு எனக்கு தனித்தனியாக பேசுகிறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காமா அந்த கண்ணி மொத்தம் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களுக்கும் நடிச்சு காட்டுவாங்க எப்படி பண்ணாரு சரின்னு சொல்லிட்டு அப்படி அழுது அழுது கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகிடுச்சு நான் ஒன்றிய ஒன்று சொன்னேன் நீங்கள் எல்லாம் போங்க ஒரு ரைட் டயத்தில் இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நாம் ஏற்படுத்துவோம் நான் பார்த்துக்குறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை தனித்தனியாக சமானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்குது நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா படத்தில் கூட கண்டினியூவாக சுகசிய எனக்கு பிடிக்காது வீட்டில் ஆனால் அந்த கண்டினியூவாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்குது எப்படா உடைக்கிறதுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு போகிறேன் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்துன்னு ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலே ஏழாம் மாதிரி கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அடிக்கா அல்லாந்து விழுந்து எல்லாம் விளை சொல்லி நான் சொன்ன இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேட்ட போயிட்டுருக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படின்லாம் சொல்லி தான் உள்ள வந்து வருகிறாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல முத மொதல் சொன்னது போஸு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு இவனே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவா உள்ள வந்தாரு அதை பிரபு சாரி சார் மாதிரி ஒரு டைரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சு இந்த படத்தை செலக்ட் பண்ணார் மிக இந்த படம் எவ்வளவோ காலதாமதம் ஆயிருக்கலாம் ஆனால் இப்போ ட்ரெய்லரையும் சாங் பார்க்கும்போது காடா சார் சொல்கிறாங்க அச்சா டைரக்டர் என்ன ஒரு டைரக்டரையா என்ன ஷார்ட்ஸு அப்படின்னு இந்த இதுதான் சார் உங்களுடைய வெற்றி ஒவ்வொரு முறையும் சங்க சார் என்னை பார்க்கும்போது சொல்லுவாரு தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கெங்கே கிடைக்கும் இந்த மாதிரி லொக்கேஷனு எப்படிங்க தேடி போகிறாரு மைனாவாக இருக்கட்டும் கும்கி ஆகட்டும் எங்களுடைய கம்பெனியில் மாபெரும் மரியாதை அந்த கும்கி கும்கி திருவண்ணாமலையில் ரிசல்ட்டு பார்க்குறதுக்காக போகிறேன் உள்ளெல்லாம் அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த தேட்டருக்காரங்க இந்த மாதிரி உலக சுற்று திரிசூலம் ஒருதலை ராகம் இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க இந்த மாதிரி மொரட்டுக்காலை இந்த மாதிரியான படங்கள் தான் சார் இந்த மாதிரி தேட்டரில் கூட்டம் நிற்கும் அப்படின்னு சொல்லி என்ன கலெக்ஷன் அந்த படம் இன்றைக்கெல்லாம் இருந்தால் இன்னைக்கு போகிறாங்களே இத்தனை கோடி இத்தனை கோடி அப்படி போட வேண்டிய ஒரு படம் அப்படி ஒரு சாங்கு கும்கி டூ குி ஒன்று மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இந்த படத்துல மியூசிக் டேரக்டருடைய முந்தின படம் இருக்குல்ல அந்த படத்து மாதிரி ஒரு ரீல் ஒரு சின்ன சாங்ஸோ இந்த படத்தில் வந்துவிட்டாலே அது மிகப்பெரிய விஷயந்தான் இன்றைக்கி அவர் மேலே ஒரு ஸ்பாட்லைட் லைட் இல்லை அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஒருத்தங்க லைஃப்பில் இருக்கும் பிரதர் இன்றைக்கி உங்கள் மேலே விழுந்துருக்கு இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்குது இன்னும் சரியான உயரத்துக்கு நீங்கள் போவீங்க உங்கள் வாழ்த்துக்கள் சுகுமார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அற்புதமாக அவருடைய இன்னொரு ராஜாலாம் எப்பயும் சொல்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க இந்த படத்துடைய ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வெவ்வேறு இடங்களில் பார்ப்பாங்க என்ன சார் எப்போ சார் இருப்பா மதி வந்து அவரும் பொறுமையாக தான் இருக்கார் கொஞ்சம் இல்லை சார் எப் வருமா சார் அந்த மாலிதேஷன் அப்படி இருக்கும் வந்துருச்சுல்ல இந்த விழாவுக்கு நான் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச டயட் மகாராஜா டயட் இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம் எனக்கு டாப் டென்னில் அது ஒரு படம் என்ன ஒரு படம் என் கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு ட்ராஜரியில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ப்ரைட்டில் வந்துட்டுருங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு கேளு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகாராஜா ஓடிடியில் எவ்வளவுதான் பார்த்துருக்காங்க அதாவது எப்படி வந்து மிக முக்கியமான உலகம் மொத்தமாக இருக்கிற மிக சிறந்த படங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மகாராஜா உங்களுக்கு இப்போ தெரியாது உங்களோட அடுத்த படம் வரும்போது நீங்கள் எவ்வளோ சின்சியராக அவர் எனக்கு தெரியும் இந்த மகாராஜா கெட்டுக்கு பிறகு அவர் முந்தின படத்தை தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் அவ்வளோ பெரிய நல்ல டேரக்டர் வந்திருக்காங்க ஒரே ஒரு ஃபோன் கால் தான் நன்றி அதே மாதிரி மாவீரன் டைரக்டர் பார்த்து நான் உங்களுக்கு பேசினேன் அற்புதம் உங்களுக்கும் நன்றி சரண் சார் எங்கள் குடும்ப மதிப்பெல்லாம் அவர் மிக அழகாக பேசுனீங்க அற்புதம் பிருந்தா சாரதி மிக அழகாக அற்புதமாக பேசுனீங்க ஜெகன் பாலாஜி என்னுடைய நண்பர்கள் போஸ் போஸ் வந்து போஸுடைய எனர்ஜிக்கு வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்ப நடந்துச்சு அது அவருடைய எனர்ஜி போஸ் வேடா சார் மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை லைஃப்பில் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து திருப்பி சரியான விஷயங்கள்லாம் செய்வோம் இந்த விழாவில் என்னுடைய அஸ்டன்ஸு சாருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த விழாவை அழகாக எடுத்துகிட்டு போனீங்க நான் தம்பி உங்களுக்கும் இந்த விழாவுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் யார் பேர் நான் விட்டேன்னு தெரில நன்றி